டெலிட் ஆயிடுச்சு போல, ஏன்னு தெரில. சரி ஓகே, மறுபடியும் பேசுவோமேன்னு தான் இப்போ வந்தேன். எங்கள் கௌஷிக் குட்டியும் ஹேமந்த் குட்டி ஸ்கூலுக்கு, கௌஷிக் குட்டி ஸ்கூலுக்கு போயிட்டாரு, ஹேமந்த் குட்டி தூங்கிட்டு இருக்காரு. எப்படின்னா, ஹாய் ஹாய் ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம எந்த வேலை செஞ்சாலும் பார்த்து செய்யணும். அப்புறம் வந்து சட்டுன்னு ஒரு வேலை செஞ்சால் சட்டுன்னு நம்மளுக்கு வந்து வெற்றி கிடைக்கவே கிடைக்காது. பொறுமையாக தான் வெற்றி கிடைக்கும். ஒரு ஏணிப்படியில் ஏறும்போது நம்ம ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுத்து வைக்கிறோம்ல, அதே போல தான் ஒரு வேலை செஞ்சாலும் ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் நம்ம எடுத்து வைக்கணும். அதே இன்னொரு உதாரணம் என்னென்னா, ஒரு காக்கா வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு வருது. அந்த காக்காவுக்கு வந்து தண்ணி எட்டவே இல்லை. ஸோ நாம் என்ன பண்ண, அந்த காக்கா பண்ணுதுன்னா ஒவ்வொரு கல்லாக எடுத்து எடுத்து போடுது. போட்டு அப்பயும் தண்ணி எட்டவே இல்லை. ஸோ மறுபடியும் கடைசியாக ஒரு கல் போடுவோம், அப்பயாவது தண்ணி நம்மளுக்கு எட்டுதா, தண்ணி தாகம் அடங்குதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இன்னொரு கடை கடைசி கல்லை போடுது. அதுக்கப்புறம் அது நினச்சி கூட பார்க்காத ஒரு வெற்றி கிடைச்சிது. அதே போல தான் நம்ம ஒரு வேலை எடுத்துக்கிட்டோம்னா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அது செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது கடைசி கட்டத்தில் நம்ம அந்த வெற்றிக்குரிய படிக்கட்டை நம்ம ஏறுவோம். வெற்றிக்குரிய கல் நம்மளுக்கு இதாகணும். ஸோ நம்ம விடாமுயற்சி எடுத்துக்கிட்டே இருந்தாலும் ஒரு வெற்றிக்கான பலன் கிடைக்குமே. ஓகேங்களா? மறக்காமல் பிடிச்சோம்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அவ்வளோதான், ஹேமந்த் குட்டி முழிக்க போகுதுன்னு நினைக்கிறேன், நெண்டிக்கிட்டு இருக்குது. என்ன லைவ் போட்டேன்னா என்னன்னு தெரில, வரல போல். நானும் போய் செக் பண்ணி பார்த்தா வரவே இல்லை. சாரி, உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மன்னிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஹாய், அங்கே பாருங்க சவுண்டு கேட்குது, ஹேமந்த் குட்டியோட சவுண்டு கேட்குது. அங்கே பாருங்களேன், ஒரு நிமிஷம் இருங்க காட்டுறேன். தொட்டலில் படுத்து நிமிஷம். ஹேமந்த் குட்டியை பாருங்களேன், தொட்டலில் விளையாண்டுக்கிட்டு இருக்குது. இப்போதான் முழிச்சது தம்பி, இப்போதான் முழிச்சாரு. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஓகேங்களா? Thank you. நிஜமா நான் 1000 சப்ஸ்கிரைபர் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப ரொம்ப thanks friends. இருங்க, ஹேமந்த் குட்டியை தூக்கிக்கிறேன் ஒரு நிமிஷம், உங்களுக்கு நல்லா காட்டுறேன். அப்படியே லைன்லேயே இருங்க.
ஓகேங்களா? பாருங்க, மறுபடியும் சிரிப்பு பாருங்க. நல்லா தூக்கம் நல்லா தூங்கிடுச்சு. சிரிச்சுட்டு அப்படியே வெக்கப்பட்டு திரும்புறாரு. இதே மாதிரி எனக்கு எப்பவும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க, ஓகேங்களா? பாருங்க, கொட்டாயான கொட்டாய் தம்பிக்கு. ஓகே, thank you எல்லாத்துக்குமே. One more thank you so much. Thank you, thank you so much. எனக்கு எப்பவும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க, ஓகேங்களா friends? Bye. Thank you so much. Bye சொல்லு, பாய் பாய். பாய் சொல்லிட்டாரு தம்பியும். பாய் பாய்.